அப்பொழுது ஆபிரகாம் முகம் குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, 90 வயதான சாராள் பிள்ளையை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்ப ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் வருது, நான் உன்னை திரளாய் பெருக பண்ண போறேன், நீ ஒருவனாய் இருக்கையில் அழைக்கப்பட்டாய். இப்போ ஆபிரகாம் தனி ஒரு மனுஷனாய் இருக்கும்போது ஆண்டவர் அழைச்சு உன்னை ஆசீர்வதிப்பேன்னு கொடுத்து வாக்கு கொடுத்து நாட்கள் தாண்டி இப்போ அவன் கூட இருக்கிறவங்க எல்லாம் இல்லை, அப்படி எல்லாம் சோர்ந்து போய் தனி ஆளா நிற்கும் போது தன்னுடைய இருதயத்திலிருந்து என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, 100 வயதான எனக்கு பிள்ளை பிறக்குமோ? எனக்கு என்ன வயசு? எனக்கு 100, என்னுடைய மனைவிக்கு 90 வயது. அதுவும் வெளியில வாயை திறந்து அந்த வார்த்தையை ஆண்டவரிடத்துல சொல்ல முடியல. இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக அப்படின்ற வார்த்தையை வாயை திறந்து சொல்லிட்டாரு. ஆனா 100 வயசான எனக்கு 90 வயதான அந்த பாட்டிக்கு பிள்ளை பிறக்குமோன்றத அவர் அவரால் வாயை திறந்து சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா அவன் உத்தமன், ஆண்டவருக்கு பிரியமானவன், ஆண்டவர் அப்படி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறவன், கர்த்தரை பிடிச்சது உறுதியாய் பிடிச்ச ஒரு பிடிப்பு, ஆண்டவரிடத்துல ரொம்ப பக்தியா இருக்கிறவன். நான் நம்புறேன், இரண்டாவது சூழ்நிலை தன்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா நம்பிக்கையும் போனதற்கு பிற்பாடு, அப்படின்னா தகுதியையும் பலத்தையும் சூழ்நிலையையும் இழந்ததற்கு பிற்பாடு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். ஆமென் சொல்லுங்க. ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கும்போது நான் நம்புறேன், அந்த தகுதியை அவர் இழந்துட்டார், அந்த பலனை அவர் இழந்துட்டார். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு இப்ப ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தா தக்க வைக்கிறதற்கு கூட அவரிடத்துல பலன் இல்லை. ரொம்ப நாள் காத்திருந்து, ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்தது. நான் நம்புறேன், அந்த நம்பிக்கையெல்லாம் போனதற்கு பிற்பாடும் ஆண்டவர் வாக்கு கொடுத்து அந்த வார்த்தையை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இந்த வருஷத்தினுடைய துவக்கத்துல, இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்துல, இந்த முதல் வாரம் உங்களுடைய நிறைய பேருடைய இருதயத்திற்குள்ள நீங்க உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய தகுதியையும் நீங்கள் இழந்து நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். என் சரீரத்துல இனி தகுதி இல்லை, நான் எல்லா தகுதியையும் இழந்துட்டேன், நான் ஊழியம் செய்ய வேண்டிய தகுதியை நான் இழந்துட்டேன், நான் ஆண்டவருக்காக பயன்பட வேண்டிய தகுதியை நான் இழந்துட்டேன். ஒரு காலத்தில் ரொம்ப ஜெபம் பண்ணுவோம் பாஸ்டர், ஆனால் இப்போ அந்த தகுதி எனக்கு இல்லை. இப்போ அந்த பரிசுத்தம் என்கிற தகுதி எனக்குள்ள இல்லை. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மட்டும்தான் இருக்குது, எனக்குள்ள எந்த தகுதியும் இல்லை. நான் நம்புறேன், கர்த்தர் இந்த ஆண்டு கொடுக்கிற வாக்குத்தத்தம் உங்களுடைய தகுதியை மட்டும் பார்த்தல்ல, அவருடைய கிருபையை வைத்தே இந்த வருஷம் அவருடைய தயவு, நீடிய வாழ்வு, அவருடைய கிருபை தலைமுறை தலைமுறையானது. ஹல்லேலூயா. தகுதியே உள்ளாத ஒருத்தருக்கு ஆண்டவர் ஒரு கிருபையை கர்த்தர் தரப்போகிறார், ஒரு கிஃப்டை கர்த்தர் தரப்போகிறார். இந்த நேரத்தில் கூட இந்த சத்தத்தை கேட்குற நிறைய பேர் நீங்க தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை. எனக்கு நிறைய வாக்குத்தத்தம் கிடைச்சிச்சு பாஸ்டர், என்னுடைய பைபிள் நிறைய வாக்குத்தத்தம் இருக்குது, ஆனால் இதெல்லாம் நிறைவேறதற்கு எனக்கு எந்த தகுதியுமே இல்லை. நான் எல்லா தகுதியை நான் இழந்துட்டேன். ஆனால் கர்த்தர் இந்த ஆண்டு உங்களை மீண்டும் தகுதிப்படுத்த போகிறார். கர்த்தரே உங்களை ஜெபிக்க வைக்க போகிறார். கர்த்தரே உங்களை பரிசுத்தத்தில் நிற்க வைக்க போகிறார். இனி உங்களிடத்தில் செயல்பட போவது உங்கள் பலன் அல்ல, கர்த்தர் பலன் உங்களுக்குள்ள செயல்பட போகிறது. கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ள செயல்பட போகிறது. கர்த்தருடைய நேச வைராக்கியம் உங்களுக்குள்ள செயல்பட போகிறது. கர்த்தருடைய ஓ ஹல்லேலூயா, மக்களுக்கு முன்பாக சத்துருக்கு முன்பாக சவால் விடக்கூடிய அந்த தைரியம் உங்களுக்கு உண்டாக போகிறது. கைகளை எல்லாரும் உயர்த்தி ஆமென். இந்த வருடம் அவருடைய கிருபையினால், அவருடைய கிருபையினால் என்னுடைய தகுதியெல்லாம் இழந்தாலும் என் இயேசு எனக்கு கொடுத்திருக்கிற தகுதியை என்னை விட்டு அவர் எடுக்கவே இல்லை. மறுபடியும் அவர் எனக்கு ஒரு தகுதியை கொடுத்து மறுபடியும் ஆசீர்வாதத்தை என் மேல் வருஷிக்க பண்ணி இந்த ஆண்டு முடிகிறதற்குள்ளே ஹல்லேலூயா என்னுடைய கர்ப்பத்தை கர்த்தர் தகுதிப்படுத்த போகிறார். என்னுடைய சரீரத்தை கர்த்தர் தகுதிப்படுத்த போகிறார். என்னுடைய அறிவை கர்த்தர் தகுதிப்படுத்த போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சாலமோனுக்கு முன்பாக ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா தகுதி எதுவுமே இல்லை. இவ்வளோ பெரிய ஜனத்திரளை நான் எப்படி நடத்துவேன், இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் எப்படி நடத்துவேன் அப்படின்ற ஒரு பெரிய அங்கலாய்ப்பு அவருக்குள்ள இருந்துட்டே இருக்குது. ஆனா நான் நம்புறேன், ஒரே ஒரு ஜபத்தினால கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களையும் நடத்தக்கூடிய அந்த தகுதியை கர்த்தர் அவன் கையிலே கொடுத்தார். பெருக்கத்தையும் அவர் தான் கொடுக்க போறாரு. அந்த பெருக்கத்திற்கான தகுதியையும் அவர் தான் கொடுக்க போறாரு. பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, பெருக்கமும் அவருடையது, தகுதியும் அவருடையது. உங்களை தகுதிப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவர். கானா ஒரு கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்ட போது கற்சாடிகளை ஆயத்தப்படுத்தினவரும் அவர்தான். அந்த கற்சாடியில இருக்கிற தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின அற்புதத்தை செய்தவரும் அவர்தான். அது வரைக்கும் அந்த கற்சாடிகள் சாதாரணமாய் கால் கழுவ ஒதுக்கி வைக்கப்பட்ட சுத்திகரிப்புக்காக வைக்கப்பட்டது. அதை இவ்வளோ பெரிய விஷயத்திற்கு எல்லாருக்கும் முன்னாடி எடுத்துட்டு வர மாட்டாங்க, தகுதியே இல்லாத ஒன்று. அதே போல ஒரு கழுதையை கர்த்தர் கொண்டு வர சொல்றாரு. அந்த கழுதை அது வரைக்கும் தகுதியே இல்லாத கழுதை. ஆனா ஆண்டவர் ஏறி உட்கார்ந்ததற்கு பிறகு அது தன்னை போல தகுதி வந்துருச்சு. ஆமேன்னு சொல்லுங்கள். அந்த பொதுவாக அந்த கழுதையை குறித்து நமக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு நமக்கு என்ன இருக்குது சொல்லுங்க? அந்த கழுதையை குறித்து பேசுறதுக்கு என்ன இருக்குது? வேதத்துல எத்தனையோ கழுதை இருக்குது. எல்லா கழுதையும் நம்ம பேசிட்டு இருக்கிறோமா? எந்த கழுதையும் பேசல. ஆனா ஒரு கழுதையை பேசுறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, அது மேல ஆண்டவர் ஏறி உட்கார்ந்ததுனால அது இன்னைக்கு கிடையாது, வருகை வரைக்கும் லட்சக்கணக்கான பேர் அந்த கழுதையை பேசிக்கொண்டே இருப்பார்கள். கழுதையினுடைய அந்த உடம்புனாலேயோ அதனுடைய பலத்தினாலேயோ அது சுமந்ததுனாலேயோ வந்ததல்ல, அதை தகுதிப்படுத்துகிறவர் அவர் மேல ஏறி உட்கார்ந்த உடனே இன்றைக்கு தேசமெல்லாம் பேசப்பட்டது போல நான் நம்புகிறேன், உங்க தகுதி அல்ல, உங்க பலன் அல்ல, ஹல்லேலூயா, உங்களுடைய நம்பிக்கை அல்ல, உங்களை தகுதிப்படுத்துகிற ஒரு இயேசு இந்த ஆண்டு உங்களுடைய கரங்களை பிடிக்க போகிறார். ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், ஆண்டவரே எங்களை தகுதிப்படுத்தும் என்று சத்தத்தை உயர்த்தி முழு பலத்தோட சொல்லுங்க, நீங்க என்னை தகுதிப்படுத்துங்க. பெருக்கத்தை பார்க்கிறதற்கு எனக்கு தகுதி இல்லை, பெருக்கத்தை பார்க்கிறதற்கு என் சரீரத்துல பலன் இல்லை, பெருக்கத்தை பார்க்கிறதற்கு எனக்கு வயசு இல்லை, அதை அனுபவிக்கிறதுக்கோ அதை பெற்றுக்கொள்வதற்கோ எந்த ஒரு தகுதியும் எனக்குள்ள இல்லாம இருக்குது. ஆனால் இன்றைக்கு இந்த முதல் வாரத்துல என் தலை மேல கையை வச்சு அந்த பெருக்கம் என் மேல் நிறைவேறுவதற்கு, அந்த வாக்குத்தத்தம் என் தலையின் மேல் நிறைவேறுவதற்கு இப்பொழுது கர்த்தர் ஒரு தகுதியை, சத்தத்தை உயர்த்தி கெஞ்சி கேளுங்க. ஹல்லேலூயா. சத்துரு தகுதி இல்லை இல்லை இல்லைன்னு சுட்டி காட்டுனதெல்லாம் உங்களை விட்டு போயிடட்டும். நீ அந்த மேன்மையை பார்க்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் போகட்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என் சரீரத்தை கர்த்தர் தகுதிப்படுத்துகிறார். என் சிந்தையை கர்த்தர் தகுதிப்படுத்துகிறார். என் உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரைக்கும் கர்த்தர் கொடுக்க போகிற அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு கரங்களை தட்டுகிற ஒவ்வொரு மேலும் அந்த அனாயிண்டிங் இறங்கட்டும், அந்த அபிஷேகம் இறங்கட்டும், அந்த மகிமை இறங்கட்டும். அப்பா அப்பா அப்பா, இப்போ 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 ஹல்லேலூயா. இந்த ஆண்டு அதை சுதந்திரிக்கக்கூடிய ஒரு தகுதி. எல்லாரும் நல்ல பலத்தோட ஜெபம் பண்ணுங்க. இந்த முதல் வாரம் இந்த திருச்சபையை விட்டு போகும்போது, இந்த சத்தத்தை கேட்டு முடிக்கும் போது ஒவ்வொரு வாலிப தம்பியும் சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அந்த பரிசுத்தம் என்கிற தகுதியை தாரும். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு இப்பொழுது கர்த்தர் சரீரத்தை தகுதிப்படுத்துகிறார். 100 வயதான ஆபிரகாமை தகுதிப்படுத்தின கர்த்தர், 90 வயதான சாராயை தகுதிப்படுத்தின கர்த்தர், இந்த சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நிறைய பேரை கர்த்தர் தகுதிப்படுத்துகிறார். வேலை செய்வதற்கு அந்த சரீரத்தை கர்த்தர் தகுதிப்படுத்துகிறார். சம்பாதிப்பதற்கு அந்த சரீரத்தை கர்த்தர் தகுதிப்படுத்துகிறார். சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு என்னை தகுதிப்படுத்துகிற கர்த்தர், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு என் சரீரத்தை தகுதிப்படுத்துகிற கர்த்தர், வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு எனக்கு தேவையான ஞானத்தை கட்டளையிடுகிற கர்த்தர். நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன், இந்த ஆண்டு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு உங்களை கர்த்தர் தகுதிப்படுத்துவார். என்னென்ன தகுதியெல்லாம் உங்களுக்கு இல்லையோ அந்த தகுதி உங்களுக்கு வந்து சேரும். அதை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். அதை கர்த்தர் சொல்லி தருவார். அதற்கு வேண்டிய பலத்தை கர்த்தர் தருவார். அதற்கு வேண்டிய ஆள் பலத்தை கர்த்தர் தருவார். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு சுற்றி சகலவற்றையும் கர்த்தர் கொண்டு வந்து தருவார். ஆபிரகாமை தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். இந்த வாக்குத்தத்தம் தாவீதின் மேல் நிறைவேறுவதற்கு அவனோடு கூட நிறைய பராக்கிரமசாலிகளை கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தார். நிறைய தைரியசாலிகளை கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தார். பெரிய கோலியாத்தை மாறி ராட்சதர்களை கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தார். ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு வாக்கு கொடுத்த கர்த்தர் அந்த மனுஷனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அவனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கிறது அவர் கடமை. அவர் செய்வார். நான் நம்புகிறேன், வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு சகலமும் அந்தந்த நேரத்திலே நமக்கு வந்து சேரும். இந்த வருடம் வந்து சேர போகுது. கர்த்தர் அந்த மாதிரி ஒரு இடத்துல உங்களை கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணி வைக்க போறாரு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் பாட போகிறோம்? என்னை சீர்படுத்துகிற கர்த்தர், என்னை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர். அப்படியே கரங்களை தட்டி ஆமென். ஹல்லேலூயா. Thank you Jesus. எல்லாருடைய கரங்களையும் தட்டி.
ஓ சீர்படுத்துவார்.
ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார்.
நன்றி அப்பா.
சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார்,
பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். என்னை பலப்படுத்தி
நிலை நிறுத்துவார்.
என்னை பலப்படுத்தி
நிலை நிறுத்துவார்.
மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே
தேவனும் கூட என்று வணங்கி நிற்கும்.
நம்புற ஆண்டவரே. சொல்லுங்க சொல்லுங்க. மேன்மையை தடுக்க நின்ற கூட்டங்கள் எல்லாமே
தேவனும் கூட என்று வணங்கி நிற்கும்.
உன்னை பகைத்தவர் தந்திட்ட காயங்களால், உன்னை பகைத்தவர் காயங்களால் உன் மேன்மை உன் கையில் சேரும். என் மேன்மை உன் கையில் ஓ ஹல்லேலூயா.
சேரும்.
ஓ சீர்படுத்துவார்,
ஸ்திரப்படுத்துவார், படுத்தி நிலை நிறுத்துவார்.
விசுவாசத்தோட பாடி இந்த சிந்தனை அதற்காக
சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்தி நிலை நிறுத்துவார்.
என்னை தகுதிப்படுத்துகிறவர். என்னை பலப்படுத்தி
நிலை நிறுத்துவார்.
என்னை பலப்படுத்தி
நிலை நிறுத்துவார்.
என்னை பலப்படுத்தி
நிலை நிறுத்துவார்.
ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது ஆபிரகாமுக்கு இருந்த ஃபர்ஸ்ட் சூழ்நிலை என்ன அப்படின்னு சொன்னா, அவ்வளவுதான். இன்னொரு ஆப்ஷன் இல்லைன்னா கிடைத்த இன்னொன்னுல இதுதான் நமக்கு அப்படின்னு சொல்லி திருப்தியான ஒரு சூழ்நிலை. நம்பர் 2, ரெண்டாவது, இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கும்போது இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அவனுக்குள்ள தகுதியும் இல்லை, பலனும் இல்லை, சூழ்நிலையும் அந்த மாதிரி இல்லை. அதனால தான் ஆண்டவரை பார்த்து இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. ஆபிரகாம் சும்மா இந்த ஜெபத்தை ஏறெடுக்கல. அது சொல்றதுக்கு காரணம் இருக்குது. 100 வயசு எனக்கு, 90 வயசு, சூழ்நிலை பலன் எதுவும் இல்லை. ஆனால் ஆண்டவர் என்ன வாக்கு கொடுத்தாருன்னா, நான் வாக்கு கொடுத்தேனே ஆனால் ஒண்ணுமே இல்லைன்னா கூட வாக்குத்தத்தம் வரும்போது, எல்லாமே இருக்கும்போது வாக்குத்தத்தம் வராது. இந்த பூமிக்கு முதல்ல ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. எல்லாம் அதன் அதன் இடத்துல சேர்ந்து ஒழுங்கின்மையும் வெறுமையுமான இந்த பூமி ரொம்ப தெளிவாகட்டும்னு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது ஒன்றும் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனால் வாக்கு வந்த உடனே சகலமும் வந்தது. நான் நம்புறேன், வாக்குத்தத்தம் தான் மெயின். அது வந்துச்சுல்ல, தகுதி தன்னை போல தேடி வரும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் யோசேப்புக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து எல்லாருடைய அரிக்கட்டுகளும் வணங்கி நிற்கும் போது அவனுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்குது. இது எப்படி? நான் கடைசி பையனாச்சே, சேஷ்டபுத்திர பாகம் கூட எனக்கு இல்லையே, இது எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு பெரிய சூழ்நிலை வருது. ஆனா ஒரு காலத்துல போத்திபாருக்கு முன்பாக அந்த எகிப்துல ராஜாவாய் நிற்கும் போது எல்லா பொறுப்பும் அவனுடைய கையில கொடுக்கப்படுது. எங்கிருந்து வந்துச்சு பாஷை, இது எப்படி கத்துக்கிட்டான் எதுவுமே தெரியல. வேதம் சொல்லுது, அந்த முழு உலகத்தையும் காப்பாற்றக்கூடிய சகல ஞானத்தையும் கர்த்தர் அவன் கையிலேயே கர்த்தர் தந்தார். பெருக பண்ணுவதற்கு எது இருக்கோ இல்லையோ, நான் நம்புறேன் அதது அந்தந்த நேரத்தில் தேடி வரும் என்று நான் நம்புகிறேன். அப்ப நான் நம்புறேன், வாக்குத்தத்தம் சொல்லும் போது நீங்க தனி ஆளா இருக்கலாம். வாக்குத்தத்தம் சொல்லும் போது நடக்கக்கூடிய எந்த தகுதியுமே உங்களுக்குள்ள இல்லாம இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உங்களுக்கு நேரா வாக்குத்தத்தம் வருமானால் வாக்குத்தத்தம் மட்டும் வராது, அதற்குள்ள தகுதியையும் அதற்குள்ள கிருபையையும் அதற்குள்ள அபிஷேகத்தையும் அது கொண்டு வரும். நீங்க எங்கிருந்தாலும் கொண்டு வரும். கர்த்தர் உங்களை அப்படி கொடுத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அதனாலதான் ஒண்ணுமே இல்லாதவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அதனால இன்னைக்கு நிறைய பேருக்கு வாக்குத்தத்தம் மட்டும்தான் இருக்குது, நடக்கக்கூடிய ஒரு தகுதியுமே இல்லை. கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாத, படிக்கலன்னு பயப்படாத, சூழ்நிலை சரியில்லைன்னு பயப்படாத, வாக்குத்தத்தத்தை மட்டும் உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். தகுதியை கொடுக்கிறவர் கர்த்தர், கிருபையை கொடுக்கிறவர் கர்த்தர், ஞானத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். இந்த ஆண்டு அப்படியே செய்ய போகிறார். இப்ப பாடலாமா? என்ன கர்த்தர் சீர்படுத்துவதற்கு எனக்கு கிருபையா இருக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஹல்லேலூயா. என்னை சீர்படுத்துவார், பலப்படுத்தி என்னை சீர்படுத்துவார்.
படுத்துவார்,
பலப்படுத்தி
நிலை நிறுத்துவார்,
என்னை பலப்படுத்தி நிலை.
நிறுத்துவார்,
பாட பாட ஒரு அபிஷேகம் உங்களை தொடர்றதை நான் பார்க்கிறேன்.
பலப்படுத்தி நிறுத்துவார்.
பாட பாட ஒரு மகிமை. இயேசுவா கொஞ்ச காலம் கண்ட
பாடுகள் எல்லாமே
பனி போல உந்தன் முன்னே இது நடக்கும்,
உருகி போகும். கொஞ்ச காலம் கண்ட பாடுகள் எல்லாமே பனி போல உந்தன் முன்னே
உருகி போகும். உன் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே மாறும். உன் கஷ்டங்கள் எல்லாமே மாறும்.
கஷ்டங்கள்
புது நன்மைகள் உன்னை சேரும். புது நன்மைகள் உன்னை சேரும். இப்ப கைகளை மேல தட்டி ஓ சீர் ஜபத்தோட பாடுறவங்க ஜபத்தோட பாடு. கிருபைக்காய் கெஞ்சுறவங்க கிருபைக்காய். வாலிபர்கள் மேல, கன்னிகைகள் மேல இயேசுவே பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். உன்னை பலப்படுத்தி நிலை, என்னை பலப்படுத்தி.
நிலை நிறுத்துவார்.
ஆமென்.